நாவல் தொடர் தொலைதூர கனவு பாகம் 2. நமக்குத்தான் எல்லாம் தெரியும், மற்றவர்களுக்கு எதுவும் தெரியாது என்று நினைக்க வேண்டாம். அதையெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்தவர்களே மற்றவர்கள்தானே. வாசுதேவன். தமிழ் மலர் புரியாமல் முழித்தாள். இப்போ எதுக்கு திடீர்னு பொன்மொழி? லட்சுமி கூறினாள். என்னவோ தோணிச்சு சொன்னேன். தோணக்கூடாது. மனசுக்குள் ஏதோ ஒரு எண்ணம் உறுதி கொண்டே இருந்தா அதுதான் பொன்மொழியாக வெளியில் வரும். அவளுக்கு தெரியும் வாசுதேவனை பற்றி. ஏதேனும் எங்கேயும் ஒரு செய்தி கேட்டால் அதை மனதுக்குள் போட்டு அசை போட்டு கொண்டே இருப்பார். அதுவே அவர் படித்த பொன்மொழியோடு சேர்ந்து வரும். என்ன மாமா ஆச்சு என்று தமிழ் கேட்டாள். தமிழ், உனக்கு கல்யாணம் ஆகாமல் இருப்பதுதான் இப்போதைய பொன்மொழிக்கு காரணம். என்ன மாமா புதுசாக பேசுகிறீங்க? ஆமாம், இன்னும் உனக்கு கல்யாணம் ஆகலையா என்பது ஊரில் பலருக்கு கேள்வி. பரவாயில்லை, நம்மை பற்றி கவலைப்படவும் இருக்கிறார்களா? தன் வீட்டை விட்டு பிறர் வீட்டில் என்ன நடக்கிறது என்று பேசுவதும் அதை பற்றி வம்பு சொல்வதும் தானே பலருக்கு வேலையாகவே இருக்கிறது. சரி, என்ன விஷயம் இப்போ? என்னுடைய நண்பன் ஒருவன் அவனுடைய பையனுக்கு தமிழை பெண் கேட்டான். சரி, கேட்கட்டுமே, வீட்டில் ஒரு பெண் இருந்தால் கேட்கத்தான் செய்வாங்க அப்படின்னு லட்சுமி கூறினாள். முட்டாள்தனமாக பேசாத, நாம தான் சத்யனுக்கு தமிழ்னு நிச்சயம் செய்தாகி விட்டது. இதில் திரும்ப இன்னொருவனுக்கு கொண்டு போய் எப்படி கொடுக்க முடியும்? அதுக்கு நாம் என்னங்க பண்ண முடியும்? அவன் சொல்கிறான், சத்யன் ஐடியில் வேலை பார்க்குறான், நாளைக்கு வெளிநாடு கிளம்பி போயிடுவான். அவன் படிப்புக்கு ஏற்ற மாதிரி கேட்பான். தமிழை மறுத்துட்டா என்ன செய்வேன்னு? இதை பாருங்க, சின்ன வயசுலேருந்தே அவனுக்குத்தான் தமிழ்னு வளர்ந்தவ. அவர் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி பேசாமல் இருந்தால் போதும். லட்சுமி. அதுக்குத்தான் இப்போ பொன்மொழி சொன்னேன். அவங்க எல்லாம் நடைமுறை வாழ்க்கையை பார்க்குறவங்க, யாருக்கும் நாம் இப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை. அது அது எப்படி நடக்கணுமோ அப்படி நடக்கட்டும் என்றாள் லட்சுமி. அவள் இந்த உலக இயல்பை தெரிந்தவள், யதார்த்தம் எது என்று புரிந்தவள். அந்த காலத்தில் கூட்டு குடும்பம் இருந்தது. வெளிநாட்டு மோகம் யாரிடமும் இல்லை. உள்ளூரில் அப்பா அம்மாவோடு, தாத்தா பாட்டியோடு, சொந்த பந்தங்களோடு இணைந்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் தான் இருந்தது. வாசுதேவனும் பேங்கில் வேலை கிடைத்து வெவ்வேறு பக்கம் சென்றாலும் வருடத்தில் தீபாவளி, பொங்கல் போன்ற சமயங்களில் திருச்சிக்கு வந்து விடுவார். அவர் மாமா குடும்பம் இதுவரை ஒதுக்கினாலும் மாமா அத்தை என்று போனார். அத்தை பையன் திருமணத்திற்கு, அவர் பெண் திருமணத்திற்கு முன்னால் தன்னால் முடிந்த உதவிகளை செய்து லட்சுமியின் பிறந்த வீட்டு பக்கமும் வந்து விடுவார்.
எந்த ஒரு விசேஷத்தையும் விட்டு கொடுத்ததில்லை. ஆனால் இப்பொழுது பையன்கள் படிக்கும் போதே வெளிநாட்டு கனவுகளோடு தான் படிக்கிறார்கள். ஒரு கம்பெனியில் போய் சேர்ந்தவுடனேயே 1 அல்லது 2 வருடங்களில் வெளிநாடு கிளம்பி விடுகிறார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு பெற்றவர்கள், சொந்த பந்தங்கள், தாய்நாடு என்பது மறந்து போய்விடுகிறது. வெளிநாட்டு வாழ்க்கையும் கை நிறைய பணமுமே அவர்களின் இலக்காக இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் சம்பாதித்து முடித்த பிறகு வயதான காலத்தில் உறவுகள் வேண்டும் என்று ஓடி வரும்போது அங்கு வெறும் இடிந்த வீடுகள் மட்டுமே பாக்கி இருக்கிறது. இதை சொல்வதன் மூலம் பெற்ற பிள்ளைகளுக்கு இடையே ஒரு விலகல் தன்மைதானே வந்துவிடுகிறது. இதனால் லட்சுமி எதையும் பற்றி பேச மாட்டார். இன்றைய காலகட்டத்தில் நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று ஒதுங்கி இருப்பதுதான் உத்தமம் என்று அவர் நினைத்தார். நாளைக்கு தமிழ் மலருக்கு திருமணம் ஆகி சத்யனோடு சென்றாலும் நாம் அவனை எதிர்பார்த்து வாழக்கூடாது என்றுதான் லட்சுமி நினைத்தார். ஆனால் தமிழ் அப்படி விட மாட்டாள். அத்தை மாமா என்பது அவளுக்கு தெய்வங்களை விட உயர்வானது. சத்யன் வெளிநாடு போகக்கூடாது என்றுதான் அவள் விரும்பினாள். என் குழந்தைகளை நீங்க தான் அத்தை வளர்க்கணும். அந்த குழந்தைகளுக்கு நல்ல பண்புகள் குணங்களை சொல்லிக் கொடுத்து நம்முடைய பாரம்பரியங்கள் கலாச்சாரம் பண்பாடுகளை கற்றுக் கொடுத்து ஒரு நல்ல தலைமுறையை உருவாக்க வீட்டில் உள்ள வயதானவர்களால் தான் முடியும் என்பாள். எந்த வெளிநாடும் நல்ல பண்புகளையும் பழக்க வழக்கங்களையோ தராது. அது காசு பணத்தை மட்டும்தான் தரும். எத்தனைதான் டாலரில் கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் 3 கவளம் சோறும் 6 அடி மண்ணும் தான் வாழ்க்கை என்பாள். இந்த திருச்சி மலைக்கோட்டையும் ஸ்ரீரங்கமும் காவிரியும் வேறு எங்கு கிடைக்கும் என்பாள். சத்யனுக்கு வெளிநாடு போகும் ஐடியா இல்லை. அவன் ஐடியில் சேர்ந்து 5 வருடம் ஆகிவிட்டது. தமிழ் மலரின் படிப்பு முடிந்த பிறகு திருமணத்தை வைத்து கொள்ளலாம் என்று இருந்தார் வாசுதேவன். ஆனால் சத்யன் மனதில் என்ன இருக்கிறது என்றுதான் தெரியவில்லை. அவன் தமிழ் மலரிடம் கொஞ்சம் விலகித்தான் நிற்பான். அதிகமாக கலந்து பேச மாட்டான். தான் உண்டு தான் உண்டு தன் படிப்பு உண்டு என்று ரூமுக்கு வெளியே உள்ளே ஒதுங்கி விடுவான். அவனுக்கு மாடியில் தனி ரூம். ஒரே வீட்டில் திருமணம் செய்து கொள்ளப் போகும் ஜோடிகள் இருந்தால் கொஞ்சம் விலகித்தான் இருக்க வேண்டும் என்று வாசுதேவனும் நினைத்தார். எனவே சத்யன் தமிழ்மலருடன் இணக்கமாக கலகலவென்று பேசாமல் இருப்பதை அவர் தவறாக நினைக்கவில்லை. ஆனால் எங்கேயானும் சென்றால் அவர்களுக்கு ஏதானும் வேண்டியதை வாங்கிக் கொண்டு கொடுப்பான். தாய் தகப்பன் இல்லாதவள் என்று அவனுக்கு ஒரு பரிதாபம் இருந்தது. ஆனால் திருமணம் என்று வரும்போது அவன் மனதை புரிந்து கொள்ள முடியாமல் சிரமப்பட்டார் வாசுதேவன். இனியும் பொறுமையாக இருக்கக்கூடாது. ஊரில் உள்ளவர்கள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். தமிழ் மலரும் கல்லூரி இறுதியாண்டு தேர்வு முடித்து விட்டாள். கல்யாண பேச்சை ஆரம்பித்து விடலாம் என்று யோசித்தார் வாசுதேவன்.
சத்யன் இப்பொழுது புனேவில் இருக்கிறான். கல்யாணம் ஆனாட்டு நீ அவனோடு சென்று அவனுக்கு வாய்க்கு ருசியா சமைத்து போட்டு நீயும் அவனும் மகிழ்ச்சியாக இருங்கள். அவ்வப்போது வந்து எங்களை பார்த்துவிட்டு போங்கள் என்று தான் சொல்வார் லட்சுமி. சத்யன் ஒரு பதிலும் சொல்ல மாட்டான். தமிழ் மட்டும் இல்லை அத்தை, நீங்கள் எங்கள் கூட தான் இருக்கணும் என்பாள். எது நடக்கணுமோ அது இறைவன் சித்தம் என்று வாசுதேவன் சொல்வார். என்னதான் திருச்சி மிகப்பெரிய நகரம் என்றாலும் அங்கேயும் இன்னும் சாஸ்திர சம்பிரதாயங்களை விட்டு வெளியில் வராதவர்கள் அதிகம் பேர் இருக்கின்றனர். தமிழ் மலருக்கு கல்யாணம் செய்யவில்லையா? சத்யன் என்ன சொல்கிறான்? எங்கள் வீட்டில் ஒரு பையன் இருக்கு, பார்க்கலாமா? சொந்தத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாது என்று ஆளாளுக்கு சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அறிவுரை கூறுவது என்பது எல்லோருக்கும் சுலபமானது, மிக சுலபமான விஷயம். ஆனால் எதையும் முடிவு செய்ய வேண்டியது வாசுதேவனும் லட்சுமியும் தான். பாருங்க, பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. நாம் அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். இதோ அடுத்த வாரம் சத்யன் வரான். அவன் வந்ததும் மலருக்கு அவனுக்கும் நிச்சயதார்த்தத்தை முடித்து விடலாம் என்றாள் லட்சுமி. அவனுக்கு இதில் சம்மதமா? இதுவரை அவன் மறுக்கவில்லையே. இருந்தாலும் அவனிடம் ஒரு வார்த்தை கேட்பது நல்லதுதானே? இல்லை என்றாள் லட்சுமி. தமிழ் மலர் பிறந்ததிலிருந்து அவனுக்கு என்றுதான் முடிவு செய்து இருக்கிறோம். இதுவரை நாம் பேசும்போது அதை அவன் மறுத்து எதுவும் சொல்லவில்லை. அதோடு தமிழ் மலரை பொறுத்தவரை அவனுடைய செயல்களும் பிரியமும் அன்புமாகத்தான் இருக்கிறான். எனவே அவன் நிச்சயம் இதற்கு மறுப்பு சொல்ல மாட்டான். வாசுதேவன் அவளை யோசனையோடு பார்த்தார். இருந்தாலும் அவனிடம் ஒரு வார்த்தை கேட்டுவிடலாம். கண்டிப்பாக அவனுடைய டைம் வசதி எப்படி என்பதை பொறுத்து அதற்கு ஏற்ப நிச்சயதார்த்தத்திற்கான நாளை குறிக்கலாம் என்றாள் லட்சுமி. அவனிடம் கால் செய்து பேசு. இல்லை, அவன் இப்போது வேலையில் இருப்பான். புனே சென்ற பிறகு அவனுக்கு அதிக வேலை. கடந்த ஒரு வருடமாகவே அவன் அதிகம் பேசுவதில்லை. அம்மா, நானே எனக்கு டைம் கிடைக்கும்போது பேசுகிறேன், நீ என்னை தொந்தரவு செய்யாதே என்று கூறிவிட்டான். நடுவில் தீபாவளி பொங்கலுக்கு கூட அவன் வரவில்லை. இல்லம்மா, இங்கு ஒரே வேலை. லீவை போட்டுட்டு வந்தா மறுநாள் எனக்கு எல்லாமே தேங்கி விடுகிறது. இது எனக்கு ப்ரொமோஷன் டைம் என்று சொல்லிவிட்டான். மகனை பார்க்காதது சிறிது சங்கடமாக இருந்தது என்றாலும் இதை சாக்கிட்டாவது அவனுக்கு பேசலாம் என்று லட்சுமி அவனுக்கு ஃபோன் செய்தாள். எடுத்ததுமே சத்யன், ஆஃபீஸ் வேலையாக இருக்கேன்மா, தயவு செஞ்சு நீ தொந்தரவு பண்ணாத. நீ எப்படா வர்ற? என்னம்மா சும்மா சும்மா வா வான்னு கூப்பிடுற? ஆமாண்டா, தமிழ் மலர் கல்லூரி முடிச்சிட்டா உங்கள் ரெண்டு பேருக்கும் நிச்சயத்தை முடிச்சிடலாம்னு பார்க்குறேன். என்னம்மா சொல்கிற? ஆமாப்பா, நிச்சயத்தை பண்ணிட்டோம்னா அடுத்து கல்யாணத்தை முடிச்சிடலாம் இல்லையா? நீயும் அங்கு எத்தனை நாள் தான் தனியாக சாப்பிட்டுண்டு இருப்ப?
இங்க எனக்கு சாப்பாட்டுக்கு எந்த கவலையும் இல்லம்மா. இருந்தாலும் எத்தனை நாளைக்கு ஹோட்டல் சாப்பாடு? நீ எப்ப எப்ப வர்றன்னு சொன்னா நான் நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு செய்து விடுகிறேன். எதிர்முனை சிறிது மௌனமானது. சரிம்மா, நான் அடுத்த வாரம் போல வர்றேன். எப்போ என்ன என்பதை நான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் என்று ஃபோனை வைத்து விட்டான் சத்யன். லட்சுமிக்கு உற்சாகம் பிடிபடவில்லை. சத்யன் வர்றேன்னு சொல்லிட்டாங்க உற்சாகத்தோடு பேசினார். தமிழ்மலரின் முகமும் மலர்ந்தது. வாசுதேவன் இறைவா என்று இருக்கை கூப்பி மேல் தூக்கி மேல் நோக்கி வணங்கினார். பகவானே, நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்க வேண்டும். எல்லோருக்கும் நல்லதும் நிம்மதி அமைதி ஆனந்தத்தை தரக்கூடிய மகிழ்ச்சியும் ஆனந்தமான விஷயங்களை நடத்தப்பா. Thank you God என்று சொல்லிக்கொண்டு எழுந்தார். ஆனால் சத்யன் வந்தான். இவள்தான் என் மனைவி என்று சொல்லிக்கொண்டு ஒரு வட இந்திய பெண்ணுடன் வந்து நின்றான்.